கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam - 61. பிராமண பெண்களுக்கு அனுகிரகித்தல். அதன் பின்னர் தாங்கள் உங்கள் மனதின் உள்ளே உங்களுடைய பக்தியில் சிறந்தவர்களான பிராமண பெண்களை அனுகிரகிக்கும் விருப்பத்தை வைத்துக் கொண்டீர்கள். அதனால் இடைச்சிறுவர்களோடும் பசு கூட்டங்களோடும் பிருந்தாவனத்தில் இருந்து வெகு தூரத்தில் இருக்கும் காட்டிற்கு சென்றீர்கள் அல்லவா? அதன் பின்னர் மனித நடமாட்டம் அல்லது புகலிடம் எனப்படும் வீடு என்பது ஒன்றும் இல்லாத அந்த காட்டின் நடுவில் கோப சிறுவர்களையும் பசி உடையவர்களாகவும் தாகத்தினால் வருந்தியவர்களாகவும் கண்டு பக்கத்தில் யாகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பிராமணர்களிடத்தில் உணவை கேட்பதற்காக அவர்களை அனுப்பினீர்கள் அல்லவா? ஹே பிரபுவே, அதன் பின்னர் நீங்கள் கூறியபடி அந்த இடைச்சிறுவர்கள் தங்கள் திருநாமத்தை சொல்லிக் கொண்டு அன்னத்தை வேண்டிக் கொண்டு அங்கே சென்ற பொழுது அந்த பிராமணர்கள் வேதங்களை நன்கு கற்றறிந்து தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் நன்றாக காது கேட்பவர்களாக இருந்தாலும் கூட அறியாது எதையும் கேட்காதவர்கள் போலவும் காது கேட்காதவர்கள் போலவும் ஏதும் பேசாமல் பதில் சொல்லாமல் இருந்தார்கள். அந்த இடைச்சிறுவர்கள் பிராமணர்களால் இந்த விதம் புறக்கணிக்கப்பட்டதால் மிகுந்த மன வருத்தத்துடன் திரும்பி வந்தார்கள். ஆனால் விதிக்கு உட்பட்டு யாகம் அனுஷ்டிக்கும், அதாவது சடங்குகளை மதிக்கும் பிராமணர்களிடம் இப்படி ஒரு அலட்சியமான நடத்தை எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் உண்மையில் அவர்கள் நீண்ட காலமாக உங்களிடத்தில் பக்தி கொள்ளவில்லை. அப்படியானால் அந்த பிராமணர்கள் எந்த விதம் உங்களுக்கு உணவை தர முன்வருவார்கள்? பிராமணர்களின் மனைவிகளிடத்தில் என்னை பற்றி சொல்லுங்கள், கருணை கொண்ட அவர்கள் உணவை கொடுப்பார்கள் என்று புன்னகையுடன் தாங்கள் கூறிய பொழுது அந்த இடைச்சிறுவர்கள் சென்று பிராமணர்களின் மனைவிகளிடத்தில் உணவை கேட்டனர். தங்களுடைய பெயரை அந்த இடைச்சிறுவர்கள் சொன்ன பொழுது உங்கள் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே வெகு காலமாக தங்களை தரிசிக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவலை உடையவர்களான அந்த பிராமண மனைவிகள் பரபரப்பு அடைந்தவர்களாக காத்தியம், சோஷ்யம், லேகியம், பேயம் எனப்படும் நான்கு விதமான உணவுகளையும் பக்ஷணங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தங்கள் உறவினர்களாலும் கணவர்களாலும் தடை செய்யப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்களை காண விரைவாக வந்தார்கள்.
அன்னம் சதுர்விதம் என்பார்கள். சாதம் போன்று மென்று சாப்பிடக்கூடியவை காத்தியம், கருக்முறுக்கென்று வறுவல் போன்று இருப்பது சோஷ்யம், அப்படியே பஞ்சாமிர்தம் போல பல்லில் கடிக்க அவசியமில்லாமல் விழுங்கப்படுவது லேகியம், குடிக்கப்படுவது பேயம். தலையில் உள்ள கொண்டையில் அசைகின்ற அழகிய மயில் தோகை உடையவரும் இரு கன்னங்களிலும் நன்கு பிரகாசிக்கின்ற குண்டலங்களை உடையவரும் கடைக்கண்களில் கனிவு கசிந்தொழுகுபவரும் உங்கள் நண்பரின் தோளில் கை வைத்து கொண்டு நிற்பவருமான தங்களை அவர்கள் கண்டார்கள். மற்றவர்கள் எல்லோரும் சென்ற பொழுது தங்களிடம் வர விருப்பம் கொண்டு எத்தனித்துக் கொண்டிருந்த ஒருவளை அவளுடைய பிராமண கணவன் அவளுடைய கைகளை இறுக பிடித்து கொண்டு தடை செய்தான். அப்பொழுது தங்களை தியானித்துக் கொண்டு அந்த க்ஷணமே சிரமம் ஏதும் இல்லாமல் மோட்சம் அடைந்தாள். ஆச்சரியம்! அவள் பாக்யவதி, அதிர்ஷ்டசாலி. அவர்கள் கொடுத்த பக்ஷணங்களாகிய உணவுகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட தாங்கள் அவர்களை அனுகிரகித்து ஆசிர்வதித்தீர்கள். பின்னர் தங்களுடைய உடல் சங்கத்தின் கொண்ட விருப்பத்தினால் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற விரும்பிய அந்த பெண்களைக் கண்டு யாகத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்களை செல்லச் சொல்லி அனுப்பி வைத்தீர்கள். அவர்களுடைய கணவர்களையும் அவர்களிடத்தில் உள்ள தீய எண்ணம் மற்றவர்களாக மாற்றி அவர்கள் மீது அன்பு கொண்டவர்களாக செய்தீர்களல்லவா? ஹே குருவாயூரப்பா, அதன் பின்னர் அந்த பிராமணர்கள் தங்கள் மீது இருக்கும் குற்றங்களையும் தவறுகளையும் எண்ணி பார்த்தவர்களாக அவரவர் மனைவிகளிடத்தில் இருக்கும் பக்தியைக் கண்டும் அதனை சிந்தித்து பார்த்தவர்களாக இருந்தார்கள். அதனால் உண்மையை உணர்ந்து கொண்டவர்களாக அந்த பிராமணர்களால் நன்கு ஸ்துதிக்கப்பட்ட தாங்கள் என்னுடைய எல்லா துன்பங்களையும் நோய்களையும் போக்கி என்னை காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.